Hey amma, pregnancy confirm ஆன பிறகு எல்லோருக்கும் ஒரு டவுட் வரும். எத்தனை முறை ஸ்கேன் பண்ணணும்? ஸ்கேன் பண்ணுறது சேஃபா? ஸ்கேனில் என்ன பார்ப்பாங்க? இந்த மாதிரிலாம் நிறைய டவுட்ஸ் இருக்கும். அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முழு கர்ப்ப காலத்தில் எத்தனை ஸ்கேன் பண்ணணும், ஒவ்வொரு ஸ்கேனும் ஏன் இம்பார்ட்டன்ட்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல் ஸ்கேன் ஆறு முதல் எட்டு வாரத்தில் எடுப்பாங்க. அது டேட்டிங் ஸ்கேன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கேன் தான் நம்ம பேபி அஃபீஷியலாக அல்ட்ராசவுண்டில் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்ப்போம். இதில் பேபி யூட்ரஸில் இருக்கா, பேபிக்கு ஹார்ட் பீட் இருக்கா, டியூ டேட் எப்போன்னு பார்ப்பாங்க. இது கன்ஃபார்ம் ஸ்கேன் மாதிரி தான். இரண்டாவது என்டி ஸ்கேன்னு சொல்லுவாங்க. இது பதினொன்று முதல் பதிமூன்று வாரத்துக்குள்ளே எடுப்பாங்க. இது பேபி க்ரோத் சரியாக இருக்கா, குரோமோசோமல் ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு பார்க்குற scan. Doctor usually neck back சைடில் ஃப்ளூயிட் மெஷர் பண்ணுவாங்க பேபிக்கு. அதுதான் என்டி மெஷர்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஒரி பண்ண வேண்டாம், இது பேபி சேஃப் ஸ்கேன் தான். மூணாவது அனமொலி ஸ்கேன்னு சொல்லுவாங்க. பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வாரத்துக்குள்ளே இது பண்ணுவாங்க. இதுதான் கர்ப்ப காலத்தில் மிகவும் முக்கியமான ஸ்கேன். இதில் baby organs, brain, heart, spine, kidneys, hands, legs எல்லாம் சரியாக டெவலப் ஆகுதான்னு பார்ப்பாங்க. நம்ம பாப்பால எப்படி இருக்காங்க, நல்லா வளர்றாங்களா, இதெல்லாம் இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபோர்த்து க்ரோத் ஸ்கேன் ஏழு மாதத்தில் எடுப்பாங்க. அதாவது இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டு வாரத்துக்குள்ளே எடுப்பாங்க. இந்த ஸ்கேனில் baby weight, growth, water level, அதாவது அம்னியோட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க, அது பிளசண்டா பொசிஷன் எல்லாம் இதில் பார்ப்பாங்க. பேபி நல்லா வளர்றாங்களா, பேபியோட பொசிஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம இந்த க்ரோத் ஸ்கேனில் தெரிஞ்சுக்கலாம். ஃபிஃப்த்து டாப்லர் ஸ்கேன் எட்டு அல்லது ஒன்பதாவது மாதம் இதை எடுப்பாங்க. இது தேவைப்பட்டால் மட்டும்தான் எடுப்பாங்க. இதில் பேபிக்கு ஆக்சிஜன், பிளட் ஃப்ளோ சரியாக போகுதான்னு பார்ப்பாங்க. doctor டிசைட் பண்ணுவாங்க இது தேவையா இல்லையான்னு. காம்ப்ளிகேஷன் இல்லாத ப்ரெக்னென்சியில் சில சமயம் இதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ அம்மா, on an average four to five scans போதும். அதுக்கு மேலே ஸ்கேன் doctor சொன்னினா மட்டும் ஸ்கேன் பண்ணணும். அதுவும் பேபி சேஃப் தான், ரேடியேஷன் இல்லை, Ultrasound வேவ்ஸ் மட்டும்தான். ஸோ அம்மா, ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்குது. நம்ம பாப்பா நல்லா வளர்றாங்களா, பாப்பா நல்லா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க தான் இந்த ஸ்கேனு. அதனால் ஸ்கேனுக்கு போகும்போது பயப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஹாப்பியாக போல்டாக போங்க. நம்ம பாப்பாவை ஒவ்வொரு முறையும் ஸ்க்ரீனில் பார்க்குற ஃபீலிங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற அம்மாக்களுக்கு இது கண்டிப்பாக உதவும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.